சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், பலஸ்தீன் பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டுமா மறுத்து வாக்களித்த india. மூன்றாம் உலகப் போரால் மிரட்டலை எதிர்கொள்ளும் லண்டன், அணு ஆயுத யுகத்தின் விளிம்பில் உலகம். போர் வந்தால் லண்டன் தாங்குமா? அமைச்சர் கூறிய அதிர்ச்சி தகவல். america விற்கு வந்த நிலை திருப்பி அடித்த china, டிரம்பிற்கு ஏற்பட்ட முதல் தோல்வி. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன் பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்பதை வலியுறுத்திய தீர்மானம் ஒன்று நேற்று முன்தினம் ஐநா பொதுச்சபையில் கொண்டுவரப்பட்டது. பலஸ்தீன் பிரச்சினைக்கு அமைதியான தீர்வு என்ற பெயரிலான தீர்மானத்தை செனகல் நாடு முன்மொழிந்தது. விவாதத்திற்கு பின் தீர்மானம் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. அப்போது india இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக தனது வாக்கை செலுத்தியது. india தவிர்த்து மேலும் நூற்று ஐம்பத்தி ஆறு நாடுகள் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்தன. இஸ்ரேல், அர்ஜென்டினா, ஹங்கேரி உட்பட எட்டு நாடுகள் தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்த நிலையில் உக்ரைன், ஹெமரன் உள்ளிட்ட ஏழு நாடுகள் வாக்களிப்பை புறக்கணித்தன. பலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் ஐநா பொதுச்சபையில் பல்வேறு தீர்மானங்கள் கொண்டுவரப்படுகின்ற நிலையில் நேற்று முன்தினம் இது நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் காசா யுத்தம் மீண்டும் தீவிரமடைந்த பின்னணியில் ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தால் உலகில் மூன்றாவது உலகப் போர் ஏற்படுகின்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பிரித்தானிய ராணுவ உயர் அதிகாரி ஒருவர் ஒரு முக்கியமான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். பிரித்தானியா மற்றும் அதன் மேற்கு கூட்டாளிகள் புதிய அணு ஆயுத மிரட்டல்களை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும் என்று பிரித்தானிய ஆயுதப்படைகள் தலைவர் அட்மிரல் ஜர்டோனி டிராடகின் எச்சரித்துள்ளார். மேலும் உலகம் தற்போது மூன்றாவது அணு யுகத்தின் விளிம்பில் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். லண்டனில் ராயல் யுனைடெட் சர்வீஸ் இன்ஸ்டிடியூட் பாதுகாப்பு ஆய்வு மையத்தில் உரையாற்றிய போது அவர் இதனை கூறினார். பனிப்போரின் காலத்தில் அணுசக்தியின் முதல் யுகம் தொடங்கியதாகவும் அதன் பிறகு ஆயுத குறைப்பு முயற்சிகளுடன் இரண்டாவது யுகம் கடந்ததாகவும் இப்போது உலகம் மூன்றாவது அணு யுகத்திற்குள் நுழைந்திருப்பதாகவும் அதில் அணுசக்தி அச்சுறுத்தல்கள் மற்றும் பயிற்சிகள் மீண்டும் பரவலாகி வருவதாக அவர் கூறுகின்றார். இப்போது இந்த புது யுகத்தில் russia, china, ஈரான் மற்றும் வடகொரியா ஆகிய நாடுகளின் செயல்பாடுகள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக ரஷ்யாவின் அணு ஆயுதங்களின் பயிற்சிகள் நேட்டோ நாடுகளுக்கு நெருக்கடியை கொடுத்துள்ளதாகவும் பல நாடுகள் தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் அதிகப்படுத்துவதற்காகவும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நிர்பந்த நிலையை உருவாக்கியுள்ளதாகவும் கூறுகின்றார். பிரித்தானியாவின் பாதுகாப்பு நிலைப்பாட்டை விளக்கி உரையாற்றிய ஜர்டோனி russia நேரடியாக பிரித்தானியாவை தாக்குவதற்கு வாய்ப்பு மிக குறைவாக இருப்பதையும் உறுதிப்படுத்தினார். ஆனால் அணு தடுப்புகளை உறுதியாகவும் மேம்படுத்தவும் வேண்டும் என்று வலியுறுத்தினார். அணு ஆயுதங்களின் முக்கியத்துவத்தை கூறிய அவர், பிரித்தானியாவின் அணு ஆயுதங்கள் putin உக்கு மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் அதனால் பிரித்தானியாவின் அணு நீர்மூழ்கி கப்பல்களும் ஆயுதங்களும் புதுப்பிக்க முந்தைய அரசுகள் பாரிய முதலீடுகளை செய்துள்ளதாகவும் அவர் கூறினார். சீனாவின் அணு ஆயுதங்களின் வளர்ச்சி, ஈரானின் சர்வதேச அணு ஆணையத்துடன் ஒத்துழைக்காத நிலை மற்றும் வடகொரியாவின் ஏவுகணை திட்டங்கள் உலகளாவிய பாதுகாப்புக்கு பெரும் சவால்களை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். இத்தகைய சிக்கல்களை எதிர்கொள்வதற்கு பிரிட்டன் தெளிவான மதிப்பீடுகளுடன் செயல்பட வேண்டும் என்றும் எந்நேரமும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தயாராக இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அடுத்து, போர் வந்தால் பிரித்தானிய படைகளால் ஒரு வருடம் கூட தாக்குப்பிடிக்க முடியாது என்று கூறியுள்ள பிரித்தானிய அமைச்சர் ஒருவர், பிரித்தானிய ராணுவத்திலிருந்து ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை நிலவரப்படி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஐந்து என்று கணக்கிடப்பட்டுள்ளது. ஆக உக்ரைன் சூழலை ஒப்பிடுகின்ற போது பெரிய அளவில் போர் வெடிக்குமானால் பிரித்தானிய ராணுவத்தால் ஆறு மாதங்களிலிருந்து ஒரு வருடம் வரை கூட தாக்குப்பிடிக்க முடியாது என்று கூறுகின்றார். பிரித்தானிய பாதுகாப்புத் துறையில் அமைச்சராக உள்ள அவர் பிரித்தானியா தனது ராணுவ பலத்தை பலப்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றார். முழுநேர கடற்படை தளபதியாக இருந்த அவர் இந்த ஆண்டு அரசியலுக்கு வந்துவிட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் switzerland இன் பாதுகாப்புத்தான் முக்கியம் என்று கூறி சர்வதேச அமைப்புகள் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்களுக்கு வழங்கப்பட்டு வந்த நிதி உதவிகளை குறைக்க சுவிஸ் நாடாளுமன்றம் முடிவு செய்திருக்கின்றது. russia உக்ரைன் போர், இஸ்ரேல் ஹமாஸ் போர் என்ற உலக நாடுகள் சிலவற்றில் நிகழ்கின்ற போர் சூழலின் தாக்கம் சுவிஸ் நாடாளுமன்றம் வரை எதிரொலித்துள்ளது. இத்தகைய போர் சூழலில் நாட்டின் பாதுகாப்புத்தான் முக்கியம் என்று switzerland கருதுகின்றது. ஆகவே சர்வதேச அமைப்புகள் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்களுக்கு வழங்கப்பட்டு வந்த நிதி உதவிகளை குறைத்து அந்த நிதியை நாட்டின் ராணுவத்திற்காக செலவிட சுவிஸ் நாடாளுமன்றம் முடிவு செய்துள்ளது. அந்த வகையில் சர்வதேச ஒத்துழைப்புகள் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்களுக்கு வழங்கப்பட்டு வந்த நிதியில் சுமார் இருநூற்று ஐம்பது மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை குறைக்க switzerland நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து, அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதிலிருந்து america china மத்தியில் வர்த்தக போர் வெடிக்கும் அபாயம் உள்ளதாக பரபரப்பாக கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. கடந்த வாரம் ட்ரம்ப் தனது டுவிட்டரில் சீன இறக்குமதி பொருட்கள் மீது முப்பத்தைந்து சதவீதம் வரையில் வரியை விதித்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஷி ஜின்பிங் தலைமையிலான சீன அரசு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டது. சீனா அமெரிக்காவுடன் தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்ற தொழில்நுட்ப போட்டியின் அதிரடியாக ட்ரம்ப் ஆட்டத்திற்கு அடிபோடுகின்ற வகையிலேயே சீன வர்த்தக அமைச்சகம் நேற்று முதலும் காலியம், ஜெர்மானியம், ஆன்டிமனி மற்றும் பிற முக்கிய உயர் தொழில்நுட்ப பொருட்களை தயாரிக்க பயன்படுத்துகின்ற முக்கியமான உலோகத்தை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வதை தடை செய்துள்ளது. இந்த உலோகம் அனைத்தும் செமிகண்டக்டர், சோலார் பேனல்கள் மற்றும் ராணுவ உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தொழில்நுட்ப பயன்பாடுகளுக்கு அவசியமானவை ஆகும். இதேவேளையில் சீனாவிடம் இந்த உலோகம் பெரிய அளவில் உள்ளமையும் கனிம வளத்தில் தனது ஆதிக்கத்தை பயன்படுத்தி சீனா அமெரிக்காவிற்கு வேட்டு வைத்துள்ளதாகவுமே கூறப்படுகின்றது. அமெரிக்க அரசு ஏற்கனவே சீன நிறுவனங்களுக்கு சிப் உற்பத்தி தொழில்நுட்ப ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை விரிவுபடுத்தியதற்கான பதிலடியாக கூறப்பட்டாலும் ட்ரம்பை எதிர்கொள்ள தயாரான நிலையிலேயே இந்த அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். america தனது என்டிட் லிஸ்டில் கிட்டத்தட்ட நூற்று நாற்பது சீன நிறுவனங்களை சேர்த்துள்ளது. இந்த இணைப்பு மூலம் அமெரிக்க தொழில்நுட்பத்தை இந்த நிறுவனங்களுக்கு ஏற்றுமதி செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை சீனாவின் தொழில்நுட்ப முன்னேற்றத்தையும் தடுக்கும் வகையில் அமைந்திருக்கின்றது. சீனா ஏற்கனவே அமெரிக்காவிற்கு இந்த மூலப்பொருட்களை ஏற்றுமதி செய்ய வேண்டுமாயின் சீன நிறுவனங்கள் தனிப்பட்ட உரிமத்தை பெற வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை விதித்த நிலையிலேயே இதன் சப்ளையர்கள் மொத்தமாக இதனை ஒழித்துவிட்டதாக கூறப்படுகின்றது. தற்போது மொத்தமாக ஏற்றுமதி செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது அமெரிக்காவிற்கு பெரும் பாதிப்பாக பார்க்கப்படுகின்றது. இதுவரையில் சீனா கொடுத்த பதிலடி அனைத்தும் ஜோ பைடன் ஆட்சியில் எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கும் தடைகளுக்குமானதாகும். ட்ரம்ப் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஆட்சிக்கு வந்த பின்னர் சீனாவிற்கு எதிராக எடுக்கப்படுகின்ற முடிவுகள் புதிய வர்த்தக போரை உருவாக்கும் என்றும் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அடுத்த நான்கு வருடத்திற்கு china america மத்தியிலான வர்த்தக போர் மிகப்பெரியதாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டு சூப்பர் பவர் நாடுகளுக்கு இடையிலான தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்ற தொழில்நுட்ப போட்டியை டிரம்பின் புதிய வரி விதிப்பு தீவிரப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.